நமஸ்காரம் நண்பர்களே. விரதத்தின் போது உடலுறவு கொள்ளலாமா? தாம்பத்தியம் பாவமா? உண்மையை சொல்லும் ஆன்மீக விளக்கம். பலரும் இதை மனதில் கேள்வியாக வைத்திருப்பார்கள். ஆனால் இதற்கு உண்மையான ஆன்மீக விளக்கம் இருக்கிறது. தாம்பத்திய உறவு என்பது பாவம் அல்ல, அது கடவுள் அருளிய இயற்கையின் சுடமை. மனித வாழ்க்கையில் பாசம், அன்பு, உறவு இவை அனைத்தும் கடவுளின் பரிசு. ஆனால் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு சமயம் என்ற கட்டுப்பாடு இருக்கிறது. விரதம் என்பது உடலை மட்டும் அல்ல, மனதையும் சுத்தப்படுத்தும் ஒரு வழி. அந்த நாட்களில் சுத்தம், சுய ஒழுக்கம், சிந்தனை சுத்தம் ஆகியவை முக்கியம். அதனால்தான் நாட்களில் உடலுறவை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அது தண்டனை அல்ல, சமநிலை குறுக்கும் ஒரு வழி. ஆனால் சில நேரங்களில் வற்புறுத்தலால் அல்லது சூழ்நிலை காரணமாக உறவு நடந்திருக்கலாம். அப்படி நடந்தால் அதை பாவம் என்று எண்ண வேண்டாம். கடவுள் உன் மனதை அறிவார். உங்கள் நெஞ்சில் குற்ற உணர்வு இல்லாமல் சுத்தமாக குளித்துவிட்டு மனதார மன்னிப்பு கேட்டுவிட்டு விரதத்தை தொடருங்கள். கடவுள் கடுமையான நீதிபதி அல்ல. அவர் ஒரு தாயும் தந்தையையும் போல உங்கள் உண்மையான மனதையும் பக்தியையும் பார்க்கிறார். மனதார பிரார்த்தனை செய்தால் கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு அருள்வார். விரதத்தை விட்டுவிடாமல் நம்பிக்கையுடன் தொடருங்கள். விரதம் என்பது தடையல்ல, அது தன்னை கட்டுப்படுத்தும் ஆன்மீக பயணம். அன்பை விட்டுவிட வேண்டியதில்லை, அதை ஒழுக்கத்துடன் நடத்த கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் கடவுளின் அருள் முழுமையாக உங்களை நலமாக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை பகிருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.